பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிப்பதையே சிலர் இருக்கிற செய்தி தொடர்பாளர் அண்ணன் Vinoba boopathy அவர்கள் அதை குறித்துத்தான் இந்த காணொலியில் விவரிக்க இருக்கின்றோம். பேரன்புக்குரிய தொப்புளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தமிழ்நாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிப்பதையே வியாதியா வச்சிருக்கிற பலர் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மக்களுக்கு இருந்திருக்கும்.
பல விஷயம்
ஏன் பாமக செஞ்சது போல எந்த ஒரு கட்சியும் தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவிலே செஞ்சிருக்கார். நாளைய சந்ததியினரை பற்றி சிந்திச்சு சிந்திச்சு தான் ஒவ்வொரு செயலையும் பாட்டாளி
மக்கள்
அவர் மத்திய அமைச்சராக இருந்த போதும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும் சரி, மாநிலங்களவை உறுப்பினராக, மக்களவை உறுப்பினராக, உள்ளாட்சி பிரதிநிதிகளாக அத்தனை சாதனைகளை ஒட்டுமொத்தமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் செஞ்சிருக்கிறாங்க. இதை குறித்துத்தான் Vinoba boopathy அவர்கள் தெள்ள தெளிவாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு முன்பாக இந்த மாறி மாறி கூட்டணி வைக்கிறோன்னு ஒரு அல்ல கைகளாம் சுத்திட்டு இருக்கு இல்லையா, அதற்கும் தரமான பதிலடி கொடுத்திருக்கிறார் Vinoba boopathy அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாகத்தான் தேர்தல் சந்திக்குது. அரசியலுக்கு வந்து நாற்பது ஆண்டுகளை தாண்டி இருந்தாலும்
சந்திச்சுட்டு இருக்கோம். தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து
தேதி வரைக்கும் தேர்தல் சந்திக்கிறோம். இந்த தேர்தல் இது வரைக்குமான தேர்தலில் தொண்ணூத்தொன்னு, தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி
பதினொன்னு, பதினாறு, இருபத்தி ஒண்ணு என்று
ஏழு சட்டமன்ற தேர்தலை சந்திச்சிருக்கோம். ஏழு முறை சட்டமன்ற தேர்தலில் மூன்று முறை தனிச்சு தான் நின்று இருக்கிறோம். இதை பல முறை நம்ம பேசிட்டோம். அப்படி மூன்று முறை தனிச்சு நின்ன ஒரு திராணி உள்ள ஒரு தகுதி வாய்ந்த கட்சியை பார்த்து மாறி மாறி கூட்டணி வைக்கிறோன்றதே தப்பு. ஆனா Vinoba boopathy அவர்கள் இதற்கு தரமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. கருணாநிதி மாறி மாறி கூட்டணி வச்சு ஆட்சியில் அமர்ந்துப்பார். எந்தெந்த கட்சியில ஒரு கட்சி ஏன் பாஜக கூட உள்பட கூட்டணி வச்சது கலைஞர் தான். முத முதல்ல பாஜகவுக்கு கூட சட்டமன்றத்துல கூட்டணி வச்சது யாருன்னா கலைஞர் தான். கலைஞர் கருணாநிதியுடைய கூட்டணியில திமுக பாஜக கூட்டணியில தான் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஹெச் ராஜாவே எம்எல்ஏ ஆகிறார்.
முதல்ல
கூட்டணி கிடைக்கிறாங்க. இப்படி எல்லாம் பண்ணார். திடீர்னு பாமக கூட கூட்டணி வைப்பாரு, தைலாபுரம் தைலத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு, பழனி பால்ல
அதான் ஏங்கிட்டு இருப்பாரு, விசிகா கூட கூட்டணி வைப்பாரு, கம்யூனிஸ்டுகள் கூட கூட்டணி வைப்பாரு, காங்கிரஸ் கூட கூட்டணி வைப்பாரு, மாறி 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 கூட்டணி வச்சு ஆட்சியர்கள் உட்கார்ந்துப்பாரு. ஆனா மக்களுக்காக ஒரு நல்ல விஷயங்களை செய்து செய்வதற்காக
அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு இந்த மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்க சாணக்கியர்னு சொல்றீங்களே கலைஞர் கருணாநிதி, அவர் கண்ணிலேயே விரல விட்டாட்டி சாமர்த்தியமாக மக்கள் பிரதிநிதிகளை பெற்று இந்த மக்களுக்காக பாடுபட்ட ஒரு தலைவரை நீங்க மாறி மாறி கூட்டணி வச்சேன்னு சொல்றீங்க.
உங்களுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்றது? Vinoba boopathy அவர்கள் மாதிரி தான் பேசணும்.
மிக தெளிவான பதில் தானே அது. ஏன்னா திமுக இன்னைக்கு இல்லை, நம்மளாவது ஏழு சட்டமன்ற தேர்தலை சந்திச்சிருக்கோம். திமுக எப்பயிலேருந்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து தேர்தல் சந்திக்கிறாங்க. ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒண்ணு, எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஒன்பது இப்படின்னு நம்மளோட பதினஞ்சு தேர்தல் செஞ்சு சந்திச்சிருக்கிறாங்க. இது பதினஞ்சு தேர்தலில் ஒரே ஒருத்தர் தான் தனிச்சு நின்று இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லா தடவையும் மாறி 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 கூட்டணி வச்சே ஆட்சியை முடிச்ச திமுக சொல்லுது, பல புள்ளுருவிகளை தூண்டி விட்டு சொல்லுது, பாமக மாறி மாறி கூட்டணி. அதை கடந்து மருத்துவர் ஐயா அவர்கள் ரெண்டு முறை தேர்தலை தனிச்சு சந்திக்கிறாரு. தனிச்சு சந்திச்சு வீழ்ந்து போகல. முதல் தடவை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வென்று ஏனமில அனுப்பி விடுறாரு. ரெண்டாவது தடவை நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள். அடுத்த தடவையும் தனிச்சு நின்றுந்தா அதே சட்டமன்ற உறுப்பினர்கள் பதினைஞ்சாவது பத்தாவது போயிருந்திருக்க முடியும். ஆனால் அதிகாரம் நம்ம கையில வேணும்னு தேனாம்பேட்டை அலுவலகத்திற்கு தேடி வந்த ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அந்த சட் நாடாளுமன்ற தேர்தலில் வென்றோம். வென்று மத்திய மத்திய அமைச்சர்கள் இடம் பெற்றோம். முதலமைச்சர் பதவி யாரு கொடுத்தாரு? முதல் முதல்ல பெற்ற அமைச்சர் பதவியை அறுபது ஆண்டுகாலமா ஆண்டு காலமா கட்சி நடத்துற திமுக செய்யாத புரட்சிய அன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் செஞ்சார். தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த தலித் திருமலை அவர்களை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தார். அடுத்து தொண்ணூத்தி ஒன்பதுல தான் திமுகவே அதை செய்யுது. முதல் முதல்ல தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த சமு கட்சி எதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. தொண்ணூத்தி ஒன்பதுல அதிகாரத்துக்கு போனோம். அதிகாரத்துல அப்பயும் ஒரு இன்னொரு பொன்னுசாமி பொன்னுசாமி என்கின்ற தலித் சமுதாயத்திற்கு ஆதரவு அதிகாரத்தை கொடுத்தோம், அமைச்சராக்கணும். ஏ கே மூர்த்தி, அரங்க வேலு, அண்ணன் அன்பு அவர்கள், என் டி சண்முகம் அவர்கள்னு எத்தனை மத்திய அமைச்சர்களை உருவாக்கி எத்தனை சாதனைகளை பண்ணாங்க அவங்க. திமுக ஏதாவது சொல்ல முடியுமா? திருட்டு கேபிள் இழுத்ததை சொல்ல முடியும், டூ ஜி சொல்ல முடியும். இதை கடந்த திமுகவால என்னத்தை சொல்ல முடியும் சாதனைன்னு? கொள்ள கொள்ள அடிச்சுதான் சொல்ல முடியும், கொள்ளடிச்ச பெருமையெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி நூத்தி எட்டு கொண்டு வந்தா சொல்ல முடியும், தேசிய ஊரக சுகாதார திட்டத்தை சொல்ல முடியும், போலியோ ஒழிச்சதுல இருந்து எய்ட்ஸை கட்டுப்படுத்தல கட்டுப்படுத்துறதுல இருந்து அத்தனையும் பட்டியலிட முடியும். உலக நாடுகள் நாங்க பட்டியலிட வேணாம், உலக நாட்டுகளுடைய ஒட்டுமொத்த தலைவரும் பாராட்டலாம். Anbumani ராமதாஸ் அவருடைய சாதனையை பார்த்து உலக நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவரும் பாராட்டலாம். அதை கடந்து மன்மோகன் சிங் சொல்றாங்க, கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல இல்லாத ஒரு புரட்சியை இந்த ஐந்து ஆண்டுகள்ல anbumani ramadoss அவர்கள் செஞ்சுட்டார். சுகாதாரத்துறை அப்துல் கலாம் அவர்கள் பாராட்டுறாங்க. பில்கேட்ஸும் கிளின்டனும் தேடி வந்து anbumani ramadoss அவர்கள் அலுவலகத்துல அவரை சந்திச்சு பாராட்டு தெரிவிச்சுட்டு போறாரு. இப்படியெல்லாம் சாதனைக்கு சொந்தக்காரரை நம்ம அதிகாரம் இருந்ததுனால தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன் பாமக வெல்லணும்? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி ஏன் அவசியமாகுது? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஏன் அதிகாரம் செல்ல வேண்டும் என்று நாம போராடிக்கிட்டு இருக்கிறோம்னா, இப்படி அதிகாரம் கிடைச்சதுனால எவ்வளவு மாற்றம். அகல ரயில் பாதை திட்டத்தை கொண்டு வந்தோம்.
எத்தனையோ பேரை ஒரு சுகாதாரத்துறையில மட்டுமல்ல, ரயில்வே துறையில ஒரு புதுமையை, ஒரு புத்துணர்ச்சியோட ரயில்வே துறை இயங்க ஆரம்பிச்சிச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ரயில் பாதைகளும் பிராட்வேவா மாற்றப்பட்டது. எப்போ? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மத்திய அமைச்சர்கள் மத்தியில அங்கம் வகித்த போதுதான். இந்த பதினோரு ஆண்டு காலம் தொண்ணூத்தி எட்டுல இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் எத்தனை எத்தனை சாதனைகளை செஞ்சு எத்தனை எத்தனை நலத்திட்டங்களை இந்த மக்களுக்காக கொண்டு வந்து கொடுத்தாரு மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். பட்டியல் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமை, அம்பேத்கர் அவர்களுக்கு பின்பாக இந்த பட்டியல் சமுதாயத்தினுடைய இடஒதுக்கீட்டு உரிமைக்காக குரல் கொடுத்து அதை வென்று காட்டியது anbumani ramadoss அவர்கள் தானே. நான் சொல்லல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் அவர்கள் சொல்லி ஒட்டுமொத்தமான தலித் அமைப்புகளும் ஒன்று கூடி சென்னையில பாராட்டு விழா நடத்துறாங்க. இப்படியான ச இதையெல்லாம் எப்படி செய்ய முடிஞ்சது? இதையெல்லாம் எப்படி செய்ய முடிஞ்சதுன்னா அதிகாரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி இருந்ததுனால. இன்னைக்கு போராடி போராடி ஒரு விஷயத்தையும் சாதிக்கிறோம். மதுக்கடைகளை என்னைக்கோ மூடி இருக்க முடியும். பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் நீங்க மாநிலங்கள்ல அதிகாரத்துல அமர்த்தி இருந்தீங்கன்னா மதுக்கடைகள்லாம் என்னைக்கோ ஒழிச்சிருக்க முடியும். இந்த சூது, இந்த புகையில, இதுக்கெல்லாம் இடமே இல்லாம போயிருக்கும். எவ்வளவு புகையில மாஃபியா இன்னைக்கெல்லாம் படத்துல பாக்குறோமே. படத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு க புகையிலைக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வு படம் வருது. எப்பயிலேருந்து? அதெல்லாம் anbumani ramadoss அவருடைய கட்டாயத்தின் பேர். சிகரெட் அட்டையில பெரும் பகுதியை இந்த சிகரெட்டை நீங்க புகைப்பதனால என்னென்ன வியாதி உனக்கு வரும்னு அதில் அச்சிட சொன்னாங்களே, சிகரெட்டை விற்கிறவனை வச்சு அச்சடிக்க சொல்லி அதை விற்பனை பண்ணாங்க. டொபாக்கா அந்த மாஃபியா கும்பல்லாம் எத்தனை கோடி லட்சம் கோடி வேணாலும் தர தயாரா இருந்திருப்பான். ஆனா பழிபாதக செயலுக்கு இணைங்க இணைஞ்சு போறவங்க கிடையாது பாட்டாளி மக்கள் கட்சியினர். அதனால அன்னைக்கு டொபோக்கோ கும்பலை, அந்த தாதா கும்பலை எல்லாம் ஒழிச்சு கட்டினாரு மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். அதனால தான் பெண்ணாகரத்திலையும் தருமபுரிலையும் அத்தனை கோடியை கொட்டி அரைச்சி இவரெல்லாம் அதிகாரத்துக்கு வந்துட்டாருன்னா நம்மளாம் முளை விடவே முடியாது, ஏன் இத்தனை பேருடைய வயிற்றுல அடிக்க முடியாது, இல்லை முளை விடவே முடியாது என்பதற்காக அன்னைக்கு anbumani ramadoss அவர்களை வீழ்த்துறாங்க. ஒரு ஒரு சில எதிரிகள் இல்லை, இதெல்லாம் இந்த சுச்சுப்பி பசங்க, இந்த திராவிட கூட்டங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அதெல்லாம் கடந்து தேசிய அளவிலும் உலக அளவிலையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி பயணித்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியிட்ட நீங்க அதிகாரத்தை கொடுத்து பாருங்க எப்படி செயலாற்றுறாங்க. பதினோரு ஆண்டுகள் மத்திய அமைச்சர் இடம் ஒரு சின்ன குற்றச்சாட்டுகள் ஏதாவது அத்தனை அத்தனை சாதனைகளை செஞ்சு இந்த கட்சிக்கு பெருமை தேடி கொடுத்தவர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பெருமை தேடி கொடுத்தவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். அந்த சாதனை நாயகரை மீண்டும் நம்ம அதிகாரத்தில் அமர்த்தி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நாற்காலியை கொடுத்திருந்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல மிகப்பெரிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருந்துச்சு. அன்றைக்கு மட்டும் அதை செஞ்சிருந்தோம் அப்படின்னா இந்நேரம் தமிழ்நாடு இந்த சாராயத்தில் தத்தளிச்சிருக்கக்கூடிய மாநாடா நாடா இருந்திருக்காது. தண்ணீர் தேவைக்காக இன்னும் கர்நாடகாட்ட கையேந்திட்டு இருக்க நாடா இருந்திருக்காது. இத்தனை சுரங்கங்களை தோண்டி போட்டு நம்ம மக்களை வெளியேற்றக்கூடிய அவலம் நடந்திருக்காது.
வேலையில்லா திண்டாட்டமும் இருந்திருக்கவே இருந்திருக்காது. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அவன் முன்னேறி இருந்திருப்பான். பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய மக்களுக்கான உரிமையை நிலைநாட்டியிருப்பார். சமூக நீதியை வென்று காட்டியிருந்திருப்பார். சாதிவாரி கணக்கெடுப்பை முதல் முதல்ல தமிழ்நாடு தான் நடத்துச்சு என்பதை ரெண்டாயிரத்தி பதினாறுல anbumani ramadoss அவர்கிட்ட நம்ம ஆட்சியை கொடுத்திருந்தோம்னா அன்னைக்கே செஞ்சு காட்டு. இன்னைக்கு பீகாரை நம்ம முன்மாதிரியாக எடுத்துக்கிறோம், பீகாரை நம்ம முன்மாதிரியாக எடுத்துக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கக்கூடிய அளவிற்கான செயலை அன்னைக்கு anbumani ramadoss அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம கொடுக்காம விட்டோம். இன்னைக்கும் காலம் கடந்துடல, ஒன்றும் கெட்டுடல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை ஒரு முன்மாதிரி தேர்தலாக கொண்டு இந்த தேர்தலை மிகப்பெரிய வெற்றியை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நாம் கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாட்டாளி மக்கள் கட்சி முதல்வர் நாற்காலியில் அமர வைக்கின்ற போது தமிழ்நாடு தன்னிறைவு மாநிலமாக மாறும். தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி செல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி.